ச்சே, இப்படி அவசரப்பட்டு முட்டாள்தனம் பண்ணிட்டேனே. அதுவும் இல்லாம நான் பேசுனதை கேட்டு அவருக்கு எவ்வளவு கோவம் வந்திருக்கணும். பொதுவா ஒரு தப்பு செஞ்சு திட்டினா கூட அமைதியா எதுவுமே பேசாம வாங்கிக்கலாம். ஆனா அவர் தப்பே செய்யாதப்போ நான் அவர்கிட்ட கடுமையா நடந்துகிட்டேன்னு நினைக்கும் போது எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு அண்ணி. ஏ குணா, நீயாச்சும் சொல்லிருக்கணும்ல.
ம்? ஏண்டி, நாங்க சொன்னதெல்லாம் நீ எங்கடி கேட்ட? உன் கண்ணு முன்னாடியே அந்த விவாகரத்தான பொண்ண திட்ட ஆரம்பிச்சதும் நீ தாம் தும்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்க ஆரம்பிச்சிட்ட.
ம்?
அதுக்கப்புறம் நாங்க சொன்ன எதுவுமே உன் காதுல விழவே இல்லையே.
ஆனந்தி, ஏமா அழற? என்னம்மா?
எனக்கே தெரியல அண்ணி. ஏதோ ஒரு பொண்ணுக்கு பாதிப்பு நடந்தாலோ இல்ல பாதிக்கப்பட்ட பொண்ண கை கொடுத்து தூக்கி விடாம கைவிடுறாங்கன்னு நினைக்கும் போதும் எனக்குள்ள என்னமோ ஆகுது. ஒரு மாதிரி பதட்டம், பயம், ஏன் பெண்களுக்கு இப்படிலாம் நடக்குதுங்கிற ஒரு கோவம், இதெல்லாம் சேர்ந்து என்னை எல்லார் கூடயும் சண்டை போட சொல்லுது, பிரச்சனை பண்ண சொல்லுது. அதனால்தான் நான் அந்த மாதிரிலாம் நடந்துகிட்டேன். ஐயோ, நான் அப்படிலாம் நடந்திருக்கவே கூடாது.
ஐயோ சரி விடு ஆனந்தி, நீ என்ன வேணும் நான் செஞ்ச? கண்ணார ஒரு விஷயத்த நாம எல்லாருமே பார்த்தோம். ஆனா நம்ம ஆங்கிள் பார்க்கும்போது அது தப்பா இருந்துச்சு. அதே அவங்க ஒரு காரணம் வச்சிருக்காங்கன்னு தெரியறப்போ அவங்க பக்கமும் ஒரு நியாயம் இருக்குன்னு தோணுது. அவ்வளோதான்,
ஆனந்த் சார் ரொம்ப பாவம்டி. தப்பான ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவர் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காருன்னு பாருங்களேன். ஒரு பொண்ணா நம்ம எந்த அளவுக்கு விவாகரத்து விஷயத்துல பாதிக்கப்படுறோமோ அதே அளவுக்கு ஆண்கள்லயும் சில பேரு விவாகரத்து விஷயத்துல பாதிக்கப்படுறாங்கிறது தான் உண்மை. பெண்களும் சில விஷயத்துல தப்பா தாண்டி இருக்காங்க. இது தெரியாம நான் போய் அவரை ஹர்ட் பண்ற மாதிரி பேசிட்டேன்.
சரிம்மா விடு, நீ தான் இப்ப மன்னிப்பு கேட்டுட்டல்ல, நாளைக்கு நம்ம நேர்ல போய் பேசிட்டா போச்சு.
அவ்வளோதான்.
ஆ.
மாப்ள போலாமா?
ஆ, குடோன்ல இருந்து ஒரு பார்சல் வந்துட்டு இருக்குடா, அதை மட்டும் உள்ள வச்சுட்டு போயிடலாமா?
ஆ சரி மாப்ள. மாப்ள,
ம்.
எப்படியோ குமரன் ஆனந்திக்கு இடையே உருவான தவறான புரிதல் சரி செய்யப்பட்டது, <laughs> அப்படிதானே? நல்ல வேளை மாப்ள, நீ அவங்க அண்ணனை கூப்பிட்டு நேரடியா நம்ம கடைக்கு வர வச்சு விவாகரத்தான பொண்ணுங்க கடைக்கு ஏன் வேலைக்கு வேணாங்கிறத சொன்ன. அது கூட உன்னோட எண்ணமோ இல்ல உங்க அம்மா அப்பாவோட எண்ணமோ கிடையாது, உங்க பெரியம்மாவோட அபிப்பிராயம் இது. அந்த மாதிரி பொண்ணுங்களை வேலைக்கு சேர்த்தா உங்க பெரியம்மா காய்ச்சி மூச்சுன்னு கத்துவாங்கல்ல, அதனால பிரச்சனை வேணான்னு நீ அவங்கள வேணான்னு சொன்ன. அத ஆனந்தி அண்ணன் கிட்ட சொல்லி அவரு ஆனந்தி கிட்ட புரிய வச்சு கடைசியில நம்ம பெண்களுக்கு எதிரான வில்லன்கள் கிடையாது, நல்லவங்க தான் அப்படின்னு நம்புனாங்கல்ல, அது போதுண்டா சாமி.
டே கோட்டி, இந்த விஷயத்துல ஆனந்தி ஏன் இவ்ளோ சென்சிட்டிவா இருக்காங்க?
எந்த விஷயத்துல சொல்ற?
இல்லடா, இந்த விவாகரத்தான பொண்ணுங்க நம்ம கடைக்கு வேண்டான்னு சொன்னோம். ஆனந்தி நினைச்சிருந்தா அதை பத்தி நார்மலா வந்து பேசிருக்கலாம். ஆனா இதுக்கு இவ்ளோ கோவப்பட்டு உங்க பார்ட்னர்ஷிப்பும் வேணாம் ஒன்னும் வேண்டான்னு சொல்லி சண்டைலாம் போட்டாங்களே, அந்த அளவுக்கு அவங்க ஏன் இந்த விஷயத்துல சென்சிட்டிவா இருக்காங்க?
மாப்ள, எல்லாமே பொண்ணுங்கிற ஒரு ஃபீலிங் தான் மாப்ள.
அப்படியா சொல்ற?
ஆமா மாப்ள, எல்லா பொண்ணுங்களுக்கும் ஏதோ ஒரு விதத்துல விவாகரத்தான பெண்களையோ இல்ல விதவை பெண்களையோ இல்ல கஷ்டப்படுற பெண்களையோ சப்போர்ட் பண்ணுங்கிற ஒரு எண்ணம் இயல்பாவே இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி ஆனந்தி ஃப்ரெண்டு குணவதி இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் சீக்கிரம் விவாகரத்தாக போகுது. அதுக்கு கூட நீ தானே ஐடியா கொடுத்த?
ம், ஆமாடா. ம்.
விவாகரத்தான பொண்ணுங்க கடைக்கு வேணான்னு நீ சொன்னா அது குணவதி மேடமையும் சேர்த்து சொல்ற மாதிரி தானே அர்த்தம். குணவதி மேடமை வச்சுக்கிட்டு விவாகரத்தான பொண்ணுங்களுக்கும் எங்களுக்கும் ஆகாதுன்னு நீ சொன்னா குணவதி மேடம் மனசும் கஷ்டப்படும்ல. ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டோட மனசு கஷ்டப்படும் போது இன்னொரு க்ளோஸ் ஃப்ரெண்டால அதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா மாப்ள? தோள் குடுப்பாள் தோழின்னு சும்மாவா சொன்னாங்க? குணவதி மேடம்காக தான் இந்த விஷயத்துல ஆனந்தி மேடம் உன்கிட்ட இவ்ளோ கோவப்பட்டிருக்காங்க.
டேய், அப்படியா சொல்ற? குணவதிக்காக தான் ஆனந்தி இந்த விஷயத்துல இவ்ளோ சென்சிட்டிவ் ஆனாங்கன்னு சொல்றியா?
ஆமா மாப்ள.
ச்சே, இப்பதான்டா எனக்கு எல்லாமே புரியுது.
ம்
ஆனா பரவாயில்லடா, நான் மட்டும் நல்லா இருந்தா போதும்னு நினைக்கிற இந்த ஊர்ல கஷ்டப்படுற பொண்ணுங்களும் நல்லா இருக்கணும்னு ஆனந்தி நினைக்கிறாங்கன்னா அப்படிப்பட்ட மனசு எவ்வளவு நல்ல மனசுன்னு யோசிச்சு பாருடா.
ம் மாப்ள, அதனால தானே நீ ஆனந்தி மேடம லவ் பண்ற.
ஆனந்தி கிட்ட எனக்கு பிடிச்சது அவங்க நல்ல மனசு தான்டா.
ஆமா, ஆனா நீ இத இப்படியே என்கிட்ட மட்டும் சொல்லிட்டு இருக்காத. இந்த விஷயத்த போய் அவங்க கிட்ட சொல்லுனா சொல்ல மாட்டேங்கிறியப்பா.
டேய், அதை விடுறா. ஆனா ஆனந்தி சொல்ற மாதிரி கஷ்டப்படுற பொண்ணுங்க, வாழ்க்கையில தனியா இருக்கிற பொண்ணுங்க, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் நம்ம கடையில வேலை கொடுக்கலாம்டா.
அடடே மாப்ள, இது சூப்பர் விஷயமாச்சே. ஆனா இது உங்க பெரியம்மாக்கு தெரிஞ்சா என்ன பண்ணுவ?
டேய், பெரியம்மா தானே, எப்படியாச்சும் சமாளிச்சுக்கலாம்டா. இத பாரு, இது நம்ம கடை, தறியில தான் உங்க பேச்சு கேட்க முடியும், கடையில நாங்க எடுக்கிறது தான் முடியும்னு ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சுக்கலாம்டா.
இப்படி சொல்லு மாப்ள, இதுதான் மாப்ள நமக்கு அழகு. ம்.
குட் மார்னிங்க்கா. வணக்கம்மா.
நீங்க எங்க இங்க?
நேத்துக்கே ஃபோன் பண்ணி வேலைக்கு கூப்பிட்டாங்க.
ஓ,
என்ன மட்டும் இல்ல, அன்னைக்கு வந்த எல்லாரையுமே வர சொல்லிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாருமே வந்துருவாங்க. உங்களால தான் எனக்கு இன்னைக்கு இந்த வேலை கிடைச்சது. ரொம்ப நன்றிம்மா. என் புள்ள குட்டிங்க உங்களால தான் வயிறார சாப்பிட போறாங்க. நீங்க நல்லா இருக்கணும்.
ரொம்ப சந்தோஷம். சரி, வேலையை பாருங்க.
ம்,
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
சரிங்கம்மா.
ஏ குணா, மறுபடியும் கடைக்கு வந்து சண்டை போட்டு நாம சொல்றவங்கள வேலைக்கு வைக்கணும்னு நினைச்சு வந்தா ஏற்கனவே இவங்கெல்லாம் வேலைக்கு வந்துட்டாங்க.
ம், அதுதான் குமரன் சார். இங்க பாரு, எல்லா விஷயத்துக்கும் சண்டை போடணும்னு அவசியம் இல்லடி. கொஞ்சம் பொறுமையா உட்கார்ந்து பேசினா அதுக்கான தீர்வு கிடைக்கும். நீ இவ்ளோ சண்டை போட்டதுக்கு அப்புறமும் இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ குமரன் சார் அப்படி ஹேண்டில் பண்ணிருக்காரு.
இப்ப சந்தோஷமா ஆனந்தி மேடம்?
குமரன் சார்,
இப்ப நம்ம கடை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா?
ரொம்ப நன்றி சார். உங்க இடத்துல வேற யாரா இருந்தாலும் என் மேல கோவப்பட்டு இந்த சண்டையை இன்னும் பெருசாதான் ஆக்கியிருப்பாங்க. ஆனா நீங்க பொறுமையா இந்த விஷயத்த ஹேண்டில் பண்ணிருக்கீங்க. அதே நேரத்துல நான் உங்ககிட்ட ரொம்ப கடுமையா நடந்துக்கிட்டதுக்கு என்ன மன்னிச்சிருங்க சார். இனிமே இந்த மாதிரி நடக்காது.
ஐயோ ஆனந்தி மேடம், இந்த இந்த மாதிரிலாம் நீங்க உத்தரவாதம் கொடுக்காதீங்க.
ஏன் சார்?
அடுத்த சண்டை யாரால வரவிருக்கோ யாருக்கு தெரியும்?
அப்படிலாம் சொல்லாதீங்க சார். இனிமே நமக்குள்ள சண்டையே வராது.
அப்படிதான் நம்ம ஆசைப்படுறோம், ஆனா நடக்கணுமே. ம் அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்றேன்.
ம்.
நான் இந்த கடையை விட்டு போறேன், எனக்கு இந்த பார்ட்னர்ஷிப் வேண்டாம், அப்புறம் எனக்கும் இந்த கடைக்கும் சம்மந்தம் இல்ல, இந்த மாதிரிலாம் நீங்க சொல்லவே கூடாது.